நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்மை ஸ்தோத்திரப்பா, உங்களுக்கே ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் உங்களை சந்திக்க தேவன் எனக்கு கொடுத்த இந்த நல்ல ஒரு வாய்ப்புக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன்னாதாரமே. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன்னாதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனு அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன்னாதாரமே. அநாதி தேவன் நமக்கு அடைக்கலம். அவர் நமக்கு என்றென்றைக்குமே துணையாக இருப்பார். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். எங்கள் வீட்டு தெருவில் எங்கள் கேம்பஸ் வழியாக ஒரு சகோதரி போய் கொண்டிருந்தார்கள். நான் வெளியே அந்த நேரம் பார்த்து வந்தேன். அவங்கள பார்த்து கேட்டேன், நீங்கள் இந்த தெருவழியாக போகிறீங்களே, நீங்கள் யார், எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க தலை நெத்திலே பெரிய குங்குமம் போட்டு வைத்திருந்தார்கள். அவங்க சொன்னாங்க, நான் வந்து ரேஷன் கடைக்கு போகிறேன், முன்னால் இந்த பக்கம் இருந்தேன், இன்னும் நான் வந்து கடையை மாற்றலை, நான் எங்கள் ரேஷன் கடைக்கு ஜாமான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அப்படியா சரி அப்படின்னு சொல்லும்போது கேட்டாங்க, நீங்கள் கிறிஸ்டினா வேதக்காரங்களா அப்படி கேட்டாங்க. அப்போ ஆமாம் வேதக்காரங்க தான் அப்படின்னு சொன்னேன். உடனே என் மகளுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் எல்லாம் இந்து தான், ஆனால் என் பொண்ணு வந்து கிறிஸ்டினா மாறி இருக்கா, அதனால் அவளுக்கு வந்து கிறிஸ்டின் மாப்பிள்ளை தான் வேணுமா, நீங்கள் எதுவும் நல்ல மாப்பிள்ளை இருந்தால் சொல்வீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆ சரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். உங்கள் பேர் என்ன, உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன், அட்ரஸ்ஸு. அப்போ அவங்க சொன்னாங்க, பேரையும் சொன்னாங்க, வீடு சொன்னாங்க, அட்ரஸ்ஸு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அந்த வீட்டை கண்டுபிடிச்சி அந்த வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போகும்போது சாயங்காலம் ஆறு மணி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த ஆறு மணி ஆறு மணியை தாண்டி அப்படி நேரத்தில் அந்த வீட்டில் என்னை நான் வழியில் சந்திச்சல அந்த அக்காவை தவிர பிள்ளைகள் மூணு பெண் பிள்ளைகள் எல்லாரும் படுத்துருக்காங்க. ப தூங்கலை, தூங்குறாங்களா படுத்துருக்காங்களா தெரியாது. மாடி வீடு. நான் அப்படியே அந்த வீட்டில் ஏறி நாங்கள் ரெண்டு பேர் ரெண்டு சகோதரிகள் அங்கே போனோம். போனால் எல்லாம் படுத்து அப்படி இருக்காங்க. லைட்டு ஒரு லைட்டு மட்டும் போட்டிருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக அமைதியாக இருக்குது அந்த வீட்டில். எந்த ஒரு சத்தமும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படி அமைதியாக இருந்தார்கள். நாங்கள் அப்படி போய் அவங்கள எழுப்பணும். உடனே அந்த அக்கா, வாங்க கண்டுபிடிச்சி வந்துட்டீங்களா, அன்னைக்கு நம்ம தெருவில் பார்த்தோமே அவங்களா நீங்கள் கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க பேரை சொன்னேன். உடனே ஆமாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது நாங்கள் பேசினோம், ஏசப்பா பற்றி அவருடைய அன்பை பற்றி பேசினோம். அங்கே மூணு வாலிப பிள்ளைகள் இருந்தார்கள். பிள்ளைகள் நல்ல அழகாக இருந்தார்கள். அப்போ நான் பேசிக்கிட்டு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய கணவர் வேறு ஊரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அக்காவும் இந்த மூணு பிள்ளைகளோட கூட இருக்காங்க. மூத்த மகா, ரெண்டாவது மக, மூணாவது மக. அப்போ நாங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்துட்டு ஜெபம் பண்ணும்போது கேட்டோம், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டோம். அப்போ அதில் வந்து ஒரு பொண்ணு நர்ஸாக படித்து கவர்மெண்ட்டு வேலை பார்த்து கொண்டு இருக்கின்றாள். இரண்டாவது மூன்றாவது பிள்ளைகள் வக்கீல் படித்து ட்ரைனிங்கில் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்கள் ரெண்டு பேருக்கும். பரவாயில்லையே, ரெண்டு பிள்ளைகள் வக்கீல் படிக்காங்க, மூத்த பொண்ணும் நர்ஸாக இருக்காங்களே, கவர்மெண்ட் ஜாப். உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ நாங்கள் ஜெபம் பண்ணோம். ஏசப்பா கிருபையினால் அந்த ரெண்டாவது மகளுக்கு வேலைக்காகவும் ஜாப்பு கிடைக்கணும்ல, அதுக்காகவும் இப்போ ட்ரைனிங்கில் இருக்காங்க, அதனால் ஜாப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இவங்களுக்கு நல்ல ஒரு கணவன் கிடைக்கணும். அதுவும் அந்த அந்த பொண்ணு சொல்லுது, நான் வந்து கிறிஸ்டின் மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் வந்து ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டுட்டேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியாக ஜெபம் பண்ணோம். அவங்க வீட்டு பக்கத்தில் தான் சர்ச்சு இருக்குது, நாங்கள் போகிற சர்ச்சுமே பக்கம்தான். அப்போ நான் சொன்னேன், நீ வந்து சர்ச்சுக்கு வா பாப்பா, அங்கே வந்து நீ ப்ரேயர் பண்ணு ஏசப்பாட்ட, ஏசப்பா கண்டிப்பாக உனக்கு நல்ல ஒரு கணவனை தருவாங்க, நீனும் இந்த ட்ரைனிங் ட்ரைனிங்கில் நல்ல இதாக ஆயிடுவே அப்படின்னு சொன்னேன், ஃபேமஸான ஒரு வக்கீல் ஆயிடுவே அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு ஆண்டவருடைய கிருபையினால ஜெபம் செய்துவிட்டு வந்தோம். உண்மையிலே அன்றைக்கு வந்து ஒரு பெரிய தேவன் வெளிச்சத்தை, என் தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என்று சொன்ன மாதிரி இருந்து எனக்கு அன்றைக்கு அந்த வீட்டிலேயே ஒரு வெளிச்சம் தோன்றியது. ஏனென்றால் நாங்கள் இல்லை, கர்த்தருடைய ஆவியானவர் அழகா அந்த வீட்டை கண்டுபிடிச்சு எங்களை அங்கே கொண்டு சேர்த்தார். அவர்களும் அவங்க அம்மாவும் அப்படியே இசைவாக ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ அந்த பொண்ணு வந்து ஆலயத்துக்கு வரும்போது நான் சொன்னேன், நீ என்னைய பாரு, நான் அந்த இடத்துல இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த ரெண்டாவது மகள் வந்து என்னைய பார்த்தா. பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்படி ஒவ்வொரு சண்டே வந்துக்கிட்டு இருந்தா ஒரு நாள் வந்து எங்கள் சர்ச்சில் பெரியவங்களுக்கு வந்து முழுக்க ஞானஸ்நானம் கொடுக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் இவளை பார்த்து கேட்டேன், நீ ஞானஸ்நானம் எடுத்துட்டியாமா கேட்டேன். இல்லை ஞானஸ்நானம் எடுக்கலை அப்படின்னு சொன்னேன். அப்போ இப்போ நீ எடுக்கிறியா அப்படின்னு சொன்னேன். ஆ சரி நான் எடுக்கிறேன், நான் தான் கிறிஸ்டின் ஆகிட்டேன்ல, நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அம்மா அப்பா எதுவும் சொல்லுவாங்க, இல்லை பரவாயில்ல சொன்னாலுமே நான் வந்து கிறிஸ்டின் தான் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நான் எங்கள் சர்ச்சில் எங்களுடைய குருவானவர் ஐயாட்ட போய் கேட்டேன், ஐயா அந்த பொண்ணு இப்படி ரெண்டு மூணு வாரமாக வந்துக்கிட்டு இருக்கா, இப்போ அவளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணுமா, நீங்கள் கொடுப்பீங்களா, ஃபார்ம் தாங்க அப்படின்னு. உடனே எங்கள் ஐயா வந்து உடனே இதை எடுத்து கொடுத்துட்டாங்க, ஃபார்ம் எடுத்து கொடுத்துட்டாங்க. உடனே இந்த பிள்ளை வந்து ஃபார்மை நிரப்பி என் கையில் தந்துட்டு ட்ரெஸ்ஸு மாற்றணும், ஞானஸ்நானம் எடுத்த பிறகு வேறு ட்ரெஸ் மாற்றணுங்களா, அப்போ அந்த ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வாமா வீட்டில் போய் அப்படின்னு. எனக்கு இந்த அந்த பிள்ளை சர்ச்சில் இருந்து, பெரிய காம்பஸ் எங்கள் சர்ச்சு, அந்த பெரிய காம்பஸில் அவ வாலிப பொண்ணு, ஒரு வக்கீல் பிள்ளை ஓடுன அந்த ஓட்டத்தை பார்த்தீங்கன்னா இன்னுமே என் கண்ணுக்குள்ளே இருக்கு. ஞானஸ்நானம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கோயில் அந்த பெரிய கேம்பஸில் இருந்து பெரிய கேட் வழியை ஓட்டம் தான். ஏன்னா ஞானஸ்நானம் அதுக்குள்ளே ஆட்களுக்கு கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னா திருப்பி எடுக்க முடியாது. இது நல்ல ஒரு வாய்ப்பு என்பது அவளுடைய மனசிலே திட்டமாக ஆகிவிட்டது. உடனே ஓடுனா பார்க்கணும், நான் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஞானஸ்நானம் எடுக்கணுங்கிறதுல இவ்வளவு ஆசையா, இவ்வளவு சந்தோஷமா அந்த பொண்ணுக்கு அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஓடியே போய் நடு தெருவில் மெயின் ரோட்டில் போகணும், அவங்க வீட்டுக்கு மெயின் ரோட்லையுமே ஓடி போய் ரொம்ப சீக்கிரம் ஒரு ஆளுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து முடிகிறதுக்குள்ளாக இந்த மகள் ஓடி வந்து விட்டாள். வந்த உடனே இந்த பொண்ணுக்கு ஏசப்பா கிருபையினால் என்னுடைய குருவானவர் தண்ணி தொட்டியில் முக்கி முழுக்க ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. கொடுத்த ட்ரெஸ்லாம் மாற்றி ஆண்டவருடைய கிருபையினால் ஞானஸ்நானம் எடுத்தாச்சு. திருப்பி அவள் வந்து ஆலயத்துக்கு வந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் என்கிட்ட சொன்னால் ஒரு காரியம் பார்த்துக்கோங்க, அம்மா நான் ஜட்ஜாக செலக்டட் ஆகிட்டேன் அப்படின்னு. அப்போ என்ன சொன்னா அப்படின்னா, அவங்க ட்ரைனிங் போயிருக்காங்க அந்த மாஸ்டர், அவங்க வந்து இந்த பொண்ணுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்களாம். எந்த ஒரு கேஸ் வந்தாலும் அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சாதானே நம்ம வழக்காடி நம்முடைய கு குற்றவாளி குற்றவாளி இல்லை அப்படி என்பதை நிரூபிப்பதற்கு நமக்கு ட்ரைனிங் வேணும், வாய் வாய்ப்புகள் வேணும். அப்போ இந்த வாய்ப்புகள் இருந்தால் தான் பயம் இல்லாமல் அந்த கேஸை வந்து ஜெயிக்க வைக்க முடியும். ஆனால் என்னோடய மேடம் வந்து எனக்கு வாய்ப்பே தரமாட்டாங்க அக்கா, எனக்கு வாய்ப்பே தர மாட்டேங்காங்க, இங்கே எனக்கு அதுக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். நாங்களும் அப்படியே நாங்கள் ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போனோம்ல, அந்த ரெண்டு சகோதரி நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம், ஏசப்பா அந்த பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க ஏசப்பா அப்படின்ட்டு. ஆனால் ஒரு நாள் அவள் என்ன சொன்னா அப்படின்னா, நான் வந்து நீதிபதிக்காக ஜட்ஜுக்காக ஒரு அப்ளிகேஷன் வந்தது. நான் உடனே என்ன செய்து அந்த அப்ளிகேஷனை நிரப்பி அதற்காக நான் படித்தேன். நான் தேவனிடத்தில் ஒவ்வொரு சண்டே வந்து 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 நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, இந்த இந்த அம்மா எனக்கு வாய்ப்பு எங்கள் மேடம் தர மாட்டேங்காங்க, நீங்கள் என்னை ஜட்ஜ் ஆக்கிருங்க, நான் உங்களுடைய பிள்ளை, இந்த ஆலயத்தில் நான் ஞானஸ்நானம் எடுத்து நான் உங்களை தான் தெய்வம்னு வணங்குறேன். எங்கள் அம்மா எங்கள் அப்பா கும்பிட்றதை நான் வணங்கலை, நான் உங்களை மட்டும்தான் தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், நீங்கள் என்னை எப்படியாவது உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சண்டையும் கண்ணீரோட அழுது அழுது ஜெபம் பண்ணாள். ஒரு நாள் அதுக்கு அப்ளிகேஷன் வந்தது. அந்த அப்ளிகேஷனில் இவளுக்கு திருப்பி அந்த எக்ஸாமுக்கு இவளை கூப்பிட்டுருந்தாங்களாம். அப்போ அந்த எக்ஸாமில் போய் அந்த எக்ஸாம் எழுதியிருக்கா. அல்லேலூயா. அது எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு நிமிடத்துக்குள்ளாக இங்கிலீஷ்லேயும் கேள்வி வருமா, தமிழ்லையும் கேள்வி வருமா, ரெண்டையுமே ஒரே ஆன்சர். அது இங்கிலீஷ்லையும் எழுதணும், தமிழ்லையும் எழுதணும், ஒரு நிமிடத்துக்குள்ளாக. அப்படி எத்தனையோ கொஸ்டினா. இப்போ எனக்கு ரொம்ப மறந்துட்டு, அந்த நேரம் அவன் ரொம்ப தெளிவாக எனக்கு அதை சொன்னா பார்த்துக்கோங்க. அப்படி அந்த கொஸ்டினை எழுதணுமாமா. எழுதி கடைசியில் ஆண்டவருடைய கிருபையினால ஒரு நாள் ரிசல்ட் வந்து, உன்னை நாங்கள் ஜட்ஜாக நியமிக்கிறோம், நீங்கள் நீதிபதியாக செலக்டட் ஆகியிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் ஆண்டவருடைய கிருபையினால நாங்கள் திருமணத்துக்காக அந்த மகளுக்காக ஜெபம் பண்ணோம். இயேசுப்பா கிருபையினால் அவளும் தேவ சமூகத்திலே மன்றாடினாள், எனக்கு ஒரு கிறிஸ்டியன் கணவன் தான் வேணும், நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், எனக்கு இயேசப்பா மகன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கெஞ்சி கேட்டாங்களாம். அப்போ ஆண்டவருடைய ஒரு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன். இந்த இது இந்த செய்தியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறார். குப்பைன்னா என்ன தெரியுமா? டஸ்ட்டு. எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்ற தலைப்பில் இந்த செய்தி உங்களுக்கு நான் கொடுக்கின்றேன். ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திவாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூ சக்கரத்தை வைத்தார். அலேலூயா, அலேலூயா. சிறியவனை எப்படி பாருங்க, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து, புழுதி வந்து டஸ்ட்டை விட மோசமானது, தொடவே முடியாது, அப்படிப்பட்ட அழுக்கு தான் புழுதி. அதில் இருந்து கஷ்டப்பட்டதான புழுதியை போன்ற சூழ்நிலையில இருந்த இந்த மகளை எடுத்து எளியவனை குப்பையில இருந்து உயர்த்துகிறார். குப்பைன்னா நான் அதை இங்கிலீஷ் பைபிளில் எடுத்து பார்த்தேன். குப்பைன்னு நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். ஆனால் அந்த குப்பைக்கு இங்கிலீஷில் என்ன டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, குப்பை என்றால் டஸ்ட்டுன்னு போட்டிருக்கு. டஸ்ட்டு குப்பை டப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்குள்ளே அந்த குப்பை டப்பாக்குள்ளே இருந்து எடுத்திருக்கார், எடுக்கிறார், நம்ம எடுக்கிறார், குப்பையிலிருந்து எடுக்கிறார். டஸ்ட்டு பாக்ஸ் இருக்குது, குப்பை வண்டி இருக்குது. ஒரு குப்பை வண்டியை நீங்கள் பார்க்குறீங்க. தெருவில் வந்து அக்கா மாறு, அண்ணன் மாறு, தம்பி மாறு, தங்கச்சி மாறு வந்து கையில் உர போட்டு அவங்க அந்த குப்பையை எடுத்து அந்த வண்டியில் ஏற்றுகிறார்கள். அந்த வண்டி நிறைய அந்த டஸ்ட்டு இருக்குது, கண்ட குப்பை இருக்குது. அதுக்குள்ளே இருந்து ஒரு டஸ்ட் எடுக்காரு, ஒரு டஸ்ட் எடுக்காரு. அதை எடுத்து என்ன செய்கிறாராமா? உயர்த்துகிறார், உயர்த்துகிறார். அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு? பிரபுக்களோட உட்கார வைக்கிறார். இந்த மகளுடைய வாழ்க்கையில இந்த வசனம் நிறைவேறிற்று. அன்றைக்கு எல்கானாவுடைய மனைவி அவங்க அன்னாள் என்பவங்க இதை இந்த பாடலை பாடுகிறார்கள். நான் குழந்தை இல்லாமல் இருந்தேன், பத்து ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தை இல்லாமல் இருந்தேன், நிந்திக்கப்பட்டேன், அவமானப்பட்டேன். ஆனால் என் தேவன் என்னை புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து டஸ்டில் கடந்த என்ன அவரு தூக்கினாரு. சின்ன ஒரு மகள் தானா என்னை தூக்கினார் என்று அன்னாள் அன்னைக்கு பாடினார்கள். அதே போல இந்த மகளை குப்பையில இருந்து டஸ்டில் இருந்து இயேசுவை வணங்காத ஒரு அந்நிய குடும்பத்தில் கண்ணீரோடு கவலைகளோடு அவங்க வீட்டில் பயங்கரமான பிரச்சனைகள், பயங்கரமான பாடுகளின் மத்தியிலே அந்த மகளை கர்த்தர் தூக்கினார். தூக்கி ஒரு நாள் நீங்கள் நீதிபதியாக நியமிக்கப்படுகிறீர்கள் இந்த மாவட்டத்தில், இந்த மாநிலத்தில், இந்த மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தது. அவர் பிரபுக்களோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். இது உண்மையா இல்லையா? நீங்களே சொல்லுங்க, இது உண்மையா இல்லையா? குப்பையில இருந்து மகளை எடுத்து அநேக பிரபுக்களோடு, நீங்க சினிமாவில் தான் பார்த்துருப்பீங்க, நேரில் அவ்வளோவா பார்த்துருக்க மாட்டீங்க. நான் ஒரு ஒரு முறை ஒருவருக்காக நான் போயிருந்தேன் கோர்ட்டில். அவங்க வந்து என்னை விட சின்னமாய் சின்னவங்களாக தான் இருந்தாங்க, கட்டையாக அதில் உட்காந்துருக்காங்க. ஆனால் சுற்றி பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் ஒரு ஸ்டெனாக உட்காந்துருக்காங்க, பக் இன்னும் பக்கத்தில் வந்து கன்னோட ஆள் நிற்காங்க, ஏகப்பட்ட வக்கீல் நிற்காங்க, நிறையா குமஸ்தாக்கள், டைப்பிஸ்ட்டு ஏராளமான பேர் நிற்கிறார்கள். இந்த ஜட்ஜு வந்து ஒரு கவுண்ட் பண்ணி அந்த கவுண்ட் பண்ணி யாரும் அவங்க கிட்ட போக முடியாது. இன்னும் நான் நான் உட்காந்துருக்கதே ரொம்ப தூரம் தான், ஒரு பத்தடி தூரம். இப்படி தூரத்துக்கிட்டக்க தான் அவ்வளோ வக்கீல்களும் நிற்கின்றார்கள். அந்த குற்றவாளிக்காக பேசக்கூடிய உறவினர்கள் அங்கே நிற்கின்றார்கள். எல்லாரும் நிற்காங்க. ஆனால் இந்த ஜட்ஜி மட்டும் அப்படியே தனியாக கவுண்ட் பண்ணி உட்கார்க்காங்க, உட்கார வச்சுருந்தாங்க. அப்போ தான் அந்த வசனத்தை நினச்சேன், இந்த மகளையும் தேவனாகிய கர்த்தர் தம்மை தேடி வந்து ஒவ்வொரு சண்டை ஆலய ஆலயத்தில் அழுது கொண்டு இருந்த அந்த மகளுக்கு கர்த்தர் ஒரு நீதிபதியான அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து பிரபுக்களோடு உட்கார வைத்தார். என்ன வக்கீலாக படித்தாலும் ஒரு நீதிபதியாக அமர்ந்திருக்கிற வாய்ப்பை தேவன் கொடுத்தார். ஒரு நாள் கூட அவங்களுக்கு ட்ரைனிங்குக்கு கொடுக்கவே இல்லைன்னு கண்ணீரோடு அழுது சொன்னு பாப்பா அழுது, எனக்கு ஒரு நாள் கூட கொடுக்க மாட்டேங்காங்க அக்கா, ஒரு நாள் கொடுத்தா கூட எப்படி பேசலான்னு தெரியுமே, எனக்கு வாய்ப்பே தர மாட்டேங்காங்க. ஆனால் இன்றைக்கு தேவன் என்னை பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் சிங்காசனத்தில் உட்கார வைத்திருக்கிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். அருமையானவர்களை, இன்றைக்கு அருமையான ஒரு நல்ல கணவன், நல்ல கணவன் கிறிஸ்டின்ல உத்தமமான வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல ஒரு குடும்பத்தில் திருமணமாகி இன்றைக்கு இரண்டு குழந்தைகளை பெற்று அவர்கள் இந்த நீதிபதி பதவியிலே இருக்கின்றார்கள். அல்லேலூயா. புழுதியிலிருந்து எடுத்து, குப்பையில இருந்து எடுத்து சிங்காசனத்தில் பிரபுக்களோடு உட்கார வைக்கிறார் என்று அன்றைக்கு அன்னாள் அவர்கள் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறிற்று, நிறைவேறிற்று. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கின்ற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ புழுதியில இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்களா? குப்பையில இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்களா? என்னை யாருக்குமே தெரியாது, எங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண யாருமே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய அழுகையும் உங்களுடைய விண்ணப்பங்களையும் உங்களுடைய ரகசியமாய் நீங்கள் வடிக்கிற கண்ணீரையும் அவமானங்களையும் நிந்தைகளையும் அற்பமாய் நினைக்கக்கூடியதான சூழ்நிலையில நீங்கள் இருந்தாலும் உங்களை தேவன் உங்களை தேவன் பிரபுக்களோடும் சிங்காசனத்துல உட்கார வைக்கிறதுக்கு ஏசப்பா சக்தி உள்ளவர், அவர் வல்லமை உள்ளவர். அவர் என்கிட்ட சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துல நான் சுகவீனமாக இருக்கும்போது நான் இறந்து விடுவேன் என்று தான் நினைத்திருந்தேன். எங்கள் டாக்டரும் கூட அவங்களும் ரொம்ப டவுட்டாக தான் என்கிட்ட சொன்னாங்க. நான் கேட்பேன், மேடம் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்வேன். இல்லை, நல்லதாகவே நடக்கும்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உடனே எனக்கு உடனடியாக ஆப்ரேஷன் பண்ண வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் கர்த்தர் என்னோடு பேசினார். நான் நீ வந்து என்னோட நீ உயிரோடு இருந்து என்னுடைய வல்லமையை நீ விவரிக்க வேண்டும் என்று சொல்லி என்னோடு தனியாக நான் தேவ சமூகத்தில் அழுது ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தேன். அந்த தனியாக உட்கார்ந்து நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்னார், நீ உயிரோடு இருந்து நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன், நீர் என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை அப்படின்னு சொன்னாங்க ஏசப்பா. எதுக்கு தெரியுமா? என்னுடைய வார்த்தையை நீ விவரித்து சொல்ல வேண்டும். அதனால தான் நான் இன்றைக்கு முப்பது நிமிடங்கள் இந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்கேன். நாங்கள் எத் எவ்வளோ நேரம் கிளம்பணும் தெரியுமா? ஆட்டோ உடனே கிடைக்கணும் தெரியுமா? எத்தனை எத்தனை நாள் இந்த செய்திக்கு நான் இன்றைக்கு இந்த கிழமை இன்றைக்கி நான் ரெக்கார்டிங் முடிச்சுட்டு போகிறேன்னா அடுத்த ரெக்கார்டிங்க்கு எனக்கு கொடுப்பாங்க. ஒரு வாரம் கழித்து எனக்கு டேட் கொடுப்பாங்க, டைம் கொடுப்பாங்க. அது வரைக்கும் நான் பேனாவும் கையும் பைபிளும் மூன்று பேனா வச்சுருப்பேன். என்னுடைய டைரியில் எழுதுறதுக்கு ஒரு டார்க்கு பேனா, இன்னும் அதை அண்டர்லைன் பண்ணுறதுக்கு ஒரு ரெட்டிங்கு, இன்னும் என்னுடைய பைபிளில் கோடு போடுறதுக்கு ஒரு சின்ன எழுத்து எழுதக்கூடிய பேனா, மூன்று பேனாக்கள், ரெண்டு டைரி, ஒரு பெரிய பைபிள், ஒரு கன்கார்டன்ஸு, இவ்வளவு வச்சு தனியாக உட்கார்ந்து தேவ சமூகத்தில் வார்த்தையை கொடுங்க, வார்த்தை கொடுங்க ஏசப்பா, வேர்டு கொடுங்க ஏசப்பா, நீங்கள் ஒரு வார்த்தை தந்தா போதுமே, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்களேன், ஆலயத்துக்கு போனாலும் தனி ஜெபம் பண்ணினாலும் ப்ரேயர் மீட்டிங்கில் அட்டன் பண்ணாலும் ஒரு வார்த்தை கொடுங்கப்பா, நீங்கள் சொன்னதான் பேச முடியும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு வீட்டில் இருந்து பரப்பட்டு மழை வந்துடக்கூடாது, ஆட்டோ உடனே கிடைக்காது, சில சமயத்தில் ரொம்ப லேட் ஆகும், வழக்கமான கஸ்டமர் எங்கே போயிட்டேம்பாங்க, வேறு ஆட்டோ கேட்டால் அவர் நான் வேறு இடத்துல இருக்க வர முடியாது, இனிமேல் வேறு புதிய ஆட்டோ கண்டுபிடிக்கணும், அவன் பணம் கூட கேட்பான். இப்படியான கஷ்டத்தின் மத்தியில் ஆனால் தேவன் எனக்கு சொன்னார், நீ உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் என்னுடைய வார்த்தையை நீ விவரித்து சொல்ல வேணும். அதனால் நான் சொல்கிறது கதையெல்லாம் நிஜம். நீங்களும் ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு இரிட்டேஷன், எனக்கு அந்த வீட்டுக்குள்ளே நான் மாடி ஏறி நாங்கள் ரெண்டு சகோதரிகள் அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது அங்கே இருந்த இருளை நான் பார்த்தேன், இருளை பார்த்தேன். ஆனால் எங்களுக்கு முன்னால் என் தேவனாகிய கர்த்தர் சென்றிருக்கின்றார். அன்னைக்கு சொன்னார்ல தாவீதுட்ட, நீ போ, நான் உனக்கு முன்னால முசுக்கட்டு செடிகளின் செடிகளின் நுனிகள் அசையும் போது அங்கே இருப்பேன் என்று. அதே மாதிரி தேவன் எங்களுக்கு முன்னால போய் அங்கே விளக்கை ஏற்றி விட்டார். தேவரீரை விளக்கை ஏற்றுவீர் என்று சொன்னது போல அந்த அருமையான சகோதரி வீட்டிலே கர்த்தர் விளக்கை ஏற்றி விட்டார். இன்றைக்கு அந்த குடும்பம் பயங்கர சந்தோஷமாக ஆசீர்வாதமாக இருக்கின்றார்கள். கடந்த நாளில் எங்கள் ஆலயத்துக்கு வந்திருந்தாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அப்போ நான் அவங்கள பார்த்து கணவன் கணவன் மனைவியும் அப்போ நினச்சி பார்த்தேன், வாலிப மகளாக இருக்கும்போது அந்த வீட்டில் இருந்த அந்த இரிட்டேஷனாயும் நான் பார்த்தேன். இன்றைக்கு அவர்கள் ஒளிமயமாக இருக்கின்றார்கள், இவ்வளவு பெரிய குழந்தைகளாக வளர்ந்து இருக்கின்றார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவருங்க, அவர் ரொம்ப நல்லவர். ஆனால் உறுதியாய் உண்மையாய் பரிசுத்தமாய் இயேசுப்பாவை தேடும்போது தான் அங்கே அவர் நமக்கு விளக்கு ஏற்றுவார். இன்றைக்கு இன்றைக்கு தேவன் அவர்களை பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் சிங்காசனத்தில் உட்கார வச்சாரா இல்லையா? வச்சிட்டார். அருமையானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் உண்மை தாழ்த்தி கேட்போம், ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அடுத்த ஒரு வசனம், அதாவது எந்த விதமான ஒரு ட்ரைனிங் கூட இல்லாமல் கர்த்தர் இன்னைக்கு அவங்கள உயர்த்திருக்கிறார் என்பது அதிக நிச்சயம் அல்லவா? அதனால் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன், இந்த வசனத்தை நீங்கள் மறந்து விடக்கூடாது. இன்னும் ஒன்று, ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் இருபது பனிரெண்டு. எங்கள் தேவனே, நீர் நியாயந்தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டு இருக்கிறது என்றான். என்ன அப்படி இந்த வசனத்துக்கு நான் ஆதாரமான காரியம் என்ன அப்படின்னா, இதே பொண்ணு தான் ஒரு நாள் அந்த சீட்டிலே மகள் உட்கார்ந்திருக்கின்றார். அன்றைக்கு பார்த்து ஏராளமான கூட்டம், இன்னைக்கு இவ்வளோ கேஸு நான் எப்படி இவ்வளோ கேஸை நான் சமாளிக்க போகிறேன், இன்னைக்கு யாருக்கு நான் என்ன கொடுக்கணும், ஃபெயில் ஆர்டர் கொடுக்கணுமா, இல்லை இதை வாபஸ் வாங்க வைக்கணுமா, இல்லை இந்த கேஸை நெக்ஸ்ட் வீக்குன்னு சொல்லணுமா, இல்லை இதுக்கு விடுதலை கொடுக்கணுமா, என்ன செய்யணும்னு தெரியல. திரளான கூட்டம் அவர்கள் முன்னே நின்றதாம். அன்றைக்கு காலையில் அவங்களுடைய வீடியோவில் பார்க்கும்போது இதே வாசனத்தை கொண்டு கர்த்தர் பேசி இருக்கிறார். இந்த திரளான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எனக்கு பலன் இல்லை. யோசபாத் ராஜா சொல்றார், இந்த திரளான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எனக்கு பலன் இல்லை, இன்னதே செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லின அந்த ஜெபத்துடைய ஒரு மெசேஜ் இவங்களுக்கு முன்னால் அன்னைக்கு மாறி மாறி ஒரே நேரம் வாட்ஸ்அப்பில் அனுப்புறத ரெண்டு நேரம் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க. அப்போ இது ஏன் இந்த ஒரே செய்தி ரெண்டு நேரம் இருக்குது, ரெண்டு நேரம் இதே செய்தி வந்திருக்கா, சரி படிக்கலாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜை கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு வந்து இங்கே சீட்டில் ஏறி சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்காங்க. அன்றைக்கு திரள் கூட்டம், திரள் கூட்டம். யாருக்கு ஃபெயில் ஆர்டர் கொடுக்கணும், எந்த கேஸை தள்ளுபடி பண்ணணும், எந்த கேஸ்க்கு விடுதலை கொடுக்கணும், ஏன்னா யாருக்கு என்ன கொடுக்கணும், இந்த ஃபைல் இன்னைக்கு வேண்டாமா, என்ன செய்யன்னு தெரியாத ஜனங்கள் மத்தியில் ஆண்டவரே யோசபாத் ராஜா மாதிரி இன்றைக்கு நான் உம்முடைய சமூகத்தில் நிற்கின்றேன். இந்த திரளான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எனக்கு பலன் இல்லை, எனக்கு ட்ரைனிங்கே கிடையாது, இன்றைக்கு நீங்கள் தான் என்னை நடத்த வேண்டும், ஆவியானவரே நீர் எனக்கு உதவி செய்யும் என்று அந்த இடத்துல உட்கார்ந்து ஏசப்பாவை நோக்கி ஒரு ப்ரேயர் பண்ணிட்டாங்களாம். பண்ணிட்டு அன்னைக்கு அந்த கேஸை டீல் பண்ணாங்களாம். பாருங்க, அழகா உண்மையாக யாருக்கு ஃபெயில் ஆர்டர், யாருக்கு கேஸு தள்ளுபடி, எந்த கேஸு வாபஸ், எது விடுதலை அப்படின்னு சொல்லி நீதி நியாயத்தோடு செய்ய தேவன் அன்றைக்கு அவர்களுக்கு பலன் கொடுத்தார் என்று எனக்கு சாட்சி சொன்னாங்க ஃபோனில். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த வாலிப பிராயத்திலே இந்த ஞானஸ்நானம் எடுப்பதற்கு ஒரு வாலிப மகள் ஓடின ஓட்டம், அந்த வைராக்கியம்தான். நீ என்னை கனம் பண்ணினால் உன்னை நான் கனம் பண்ணுவேன், நீ என்னை கனவீனம் பண்ணினால் நீ கன ஈனப்படுவாய் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. நம்ம எந்த அளவுக்கு தேவனை கனம் பண்ணி கனம் பண்ணி கனம் பண்ணி கனம் பண்ணி கனம் பண்ணி மரியாதை கொடுக்க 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 அவர் நம்மை உயர்த்துவார். நம்ம உயர்த்துறதுல அவருக்கு சந்தோஷம்தான். அது தெரியுமா உங்களுக்கு? நம்மளை உயர்த்தி பார்க்கறதுல, நம்ம சோர்ந்து படுத்தே கிடக்கிறதுல அவருக்கு சந்தோஷம் கிடையாது. நம்ம அப்பா, நம்ம அப்பா நான் பார்த்துருக்கேன். எங்கள் ஐயா, எங்கள் ஐயா கிட்டே நான் உட்கார்ந்து இருக்கணும். எங்கள் ஐயா முட்டை பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கணும். எங்கள் ஐயா என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கணும். கொஞ்ச நேரம் உள்ளே போய் எங்கள் அம்மாவுக்கு எதுவும் உதவி செய்தால் கூட தாயி இங்கே வா அப்படிம்பாங்க. அப்போ நான் எங்கள் ஐயாட்ட வந்து உட்காந்துக்கிடணும். எங்கள் அம்மாவே எல்லா வேலையுமே செய்துக்கிடுவாங்க. நாங்கள் மூணு பேர் தானே, அதனால் ஒரே நேரம் சமையல் தான், அம்மாவே எல்லாம் செய்வாங்க. அதனால் எங்கள் ஐயா வீட்டில் இருந்தால் தோட்டத்துக்கு போகாமல் நான் எங்கள் ஐயாக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி எங்கள் ஐயா என்னைய பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, தண்ணி குடிப்பாங்க, காப்பி குடிப்பாங்க. பார்த்துக்கோங்க, எனக்கும் எங்கள் ஐயா கிட்ட இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். அருமையானவர்களே, அப்படிதான் தேவனும் இந்த உலக பிரகாரமான தகப்பன். எங்கள் ஐயா இறந்துட்டாங்க, ஆனால் ஏசப்பா என்னண்டைக்கு உயிரோடு இருக்கிறவர்.
ஏசப்பா சாகவே மாட்டாங்க இனிமே அப்படின்னு எனக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு பிறகு தான் தெரிஞ்சுது. இருபத்தாறு இருபத்தேழு வயசுக்கு அப்புறம் தான் இயேசு உயிரோடு எழுந்தார், இனிமே சாகவே மாட்டாருன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஒரு நாள் அந்த கண்ணு திறக்கப்பட்டுச்சு, அது கூட மண்டையில் இல்லை. ஏசப்பா வந்து உயிரோடு எந்திரிச்சிட்டாங்க, இனிமேல் என்னென்னைக்கு இருப்பாங்க, நம்மளை அங்கே கூட்டிகிட்டு போவாங்க, அங்கே நம்மளை சிங்காசனத்தில் வைப்பாங்க, நம்ம அங்கே கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, விசேஷமாக பள்ளிக்கூடம் இல்லை, விசேஷமாக அங்கே வேலை பார்க்க வேண்டியது இல்லை, அங்கே சந்தோஷமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவனாகிய கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாள் நான் வாசிக்கும் போது வேதத்திலே வாசித்தேன், மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை. ஆண்டவர் சொல்றார், இதோ நான் உயிரோடு இருக்கிறேன், மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். ஒரு நாள் காலையில் ஏழு மணிக்கு அப்படியே பிளாஸ் நியூஸ் மாதிரி ஆடு மாதிரி வந்து என் முன்னால் கர்த்தர் பேசினார். ஆறு டு ஏழு மணிக்குள்ளே பேசினார், நான் மரித்தேன், ஆனால் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன். எப்படி இருந்திருக்கும்? நான் என்னை மறந்து தூங்கி எந்திக்கேன். அப்போ ஆண்டு பேசினாங்க, ஏசப்பா கிருபையினால. அப்போ நான் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து, ஏசப்பா நீங்கள் உயிரோட இருக்கீங்கல்ல, எங்கள் ஐயா செத்து போயிட்டாங்கல்ல, எங்கள் அம்மாலாம் செத்து போயிட்டாங்கல்ல, ஆனால் நீங்கள் சாகவே மாட்டீங்களா, அதுக்காண்டி நன்றி. ஒரு சாகாத அன்பு நிறைந்த இரக்கமுள்ளவர் எனக்கு இருக்கின்றார். இதை விட என்ன பெரிய சந்தோஷம். நீ எவ்வளவா நேசித்தவர்கள் நம்மை விட்டு போய்விட்டார்கள். எனக்கு ஒரு அக்கா இருந்தாங்க. எங்கள் அக்கா எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு அவங்க ட்ரைனிங் இல்லை டீச்சர் ஆகிட்டாங்களாமா. அப்போ அவங்க பதினெட்டு வயசு எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் வித்தியாசம். அப்போ நான் பிறந்திருக்கேனாமா. எங்கள் அக்கா டீச்சராக இருக்கும்போது நான் பிறந்திருக்கேனாமா. அப்போ எங்கள் அக்கா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து என்னைய என்னைய குளிப்பாட்டி எனக்கு ட்ரெஸ் பண்ணி எனக்கு சாப்பாடு, ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வயசாகிட்டு ரொம்ப லேட்டாக பிறந்ததுனால. அப்போ எங்கள் அக்கா என்னைய எல்லாமே சாப்பாடு கொடுத்து என்னை குளிப்பாட்டி அப்படியே என்னைய பிள்ளை மாதிரி பார்த்தாங்களாமா. எங்கள் அக்கா எட்டு எட்டாம் கிளாஸ் படித்து ட்ரைனிங் முடித்த பிறகு ஆசிரியராக வேலை செய்யும்போது. ஆனால் அவங்க இல்லையே, எனக்கு எங்கள் அம்மாவுக்கு பிறகு எனக்கு தாய் மாதிரி என் சகோதரி. எங்கள் அக்கா வீட்டில் இருந்து நாங்கள் பேசிட்டு எல்லாம் நாங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு கீழே இறங்குவேன். மாடியில் மாடியிலேருந்து இறங்கும் போதே ஒரு பை நிறையா ஜாமான் தருவாங்க. நாங்கள் ரெண்டு படி இறங்கியிருப்போம், திருப்பி கூடுவாங்க, தாய் கொஞ்சம் நில்லு அப்படிம்பாங்க. நின்னாச்சுன்னா திருப்பி ரெண்டு பாக்கெட்டு கொண்டு வருவாங்க. இருக்கட்டுக்கா சொல்வேன், இல்லை வச்சுக்கோ அப்படின்னு. திருப்பி ரெண்டு படி இறங்குவாங்க, போயிட்டு வந்து அதுக்கு பிறகு ரெண்டு பாக்கெட்டு கொண்டு வருவாங்க. அதில் இங்கே கீழே வர்றதுக்குள்ள மூணு நாலு நேரம் என்னத்தையாவது எடுத்துக்கிட்டு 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 வந்து எங்களை வழி அனுப்புவாங்க. ஆனால் அந்த சகோதரி இன்னைக்கு இல்லை அருமையானவர்களே. ஆனால் இயேசு கிறிஸ்து என்னை பராமரிக்க இதுவரைக்கும் என்னை பாதுகாத்து என்னுடைய ஒவ்வொரு பலவீனத்தில் என் பிள்ளைகள் வாழ்க்கையில் என்னுடைய கணவன் வாழ்க்கையில் என் தேவன் எங்களோடு இருந்து எங்களை கண்மணியை போல காத்து வருகிறார். அல்லேலூயா. அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கேன்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த ஊழியத்தை செய்யணும். லேசாலாம் இல்லை. உங்களுக்கு நீங்கள் அரை மணி நேரத்தில் கேட்டுருவீங்க. ஆனால் எவ்வளோ பிரயாசப்பட்டு இந்த ஊழியத்துக்கு வரணும் தெரியுமா? இந்த வேலையை செய்கிறதுக்கு. அந்த நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தர் உங்களையும் பிரபுக்களோடு சிங்காசனத்தில் உட்கார வைக்கிறதுக்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கின்றார். எனக்கு அனுக்கிரகம் பண்ணினார், உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். அவர் அந்த அருமையான அந்த வக்கீலை இன்றைக்கு நீதிபதியாக மாற்றி மகிழ்கிறார். இந்த பிள்ளையும் கர்த்தரோடு பேசி மகிழ்கிறாள். கர்த்தர் அவளை உயர்த்தி இருக்கிறார், அவருடைய பிள்ளைகளை உயர்த்திருக்கிறார். அவ சொல்றா, என் நிமித்தமாக என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகிட்டு என் தங்கச்சி சந்தோஷமா இருக்கா. எங்கள் அக்காளுக்கு கல்யாணம் ஆகி எங்கள் அக்காளுக்கு குழந்தை இருக்குது, எங்கள் அக்கா சந்தோஷமா இருக்காங்க. எங்கள் அம்மா நல்லா இருக்காங்க, எங்கள் அப்பா ரிட்டையர்ட் ஆகி நல்லா இருக்காங்க. நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். என் நிமித்தமாய் தேவன் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்தார். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு நீர் பேசினீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எளியவனை எளியவனை புழுதியிலிருந்து எடுத்து சிறுமையானவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் நீர் எங்களோடு இருக்கிறீர். டஸ்டில் இருந்து பெரிய குப்பை வண்டியில கிடக்கிற ஒரு குப்பையை தூக்குனது போல இந்த உலகத்தில் கிடக்கிற எங்களை, ஒரு சின்ன எளியவனாகி எங்களை நீர் தூக்கி எடுத்து பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார வைக்கிற நல்ல ஏசப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. Thank you Jesus, நன்றிப்பா. இந்த ஜெபத்தை செய்கிறோம் ஆண்டவரே. இது கேட்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீங்கள் தான் ஆசீர்வதிக்கணும். அவங்க புழுதியில் இருந்தாலும், அவங்க குப்பையில் இருந்தாலும், அவங்க டஸ்டாக இருந்தாலும் ஏசப்பா ராஜா தூக்கி எடுத்து கடன்கிற கவலையிலிருந்து எடுத்துருங்க. திருமண காரியம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க, சிங்காசனத்தில் உட்கார வைங்க. நன்றிப்பா, கோடாகுடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless.